Nayanthara நடிப்பில் சமீபத்தில் டெஸ்ட் படம் நெட்பிளிக்ஸ் தளத்தில் வெளியானது. நேரடி ஓடிடியில் வெளிவரும் போதே படத்தில் கண்டென்ட் இருக்காது என பேசப்பட்டது. அதற்கேற்றார் போல் படம் சூர மொக்கையாக இருந்தது. ஒரு தடவை கூட படத்தை பார்க்க முடியல என ஆடியன்ஸ் சோசியல் மீடியாவில் விமர்சனம் செய்தனர். இந்த நிலையில் Nayanthara புதிதாக நடிக்கப் போகும் படத்துக்கு எக்கச்சக்க சம்பளம் கேட்கிறாராம். ஏற்கனவே அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள் பட்டியலில் இவர் முன்னிலையில் உள்ளார். பத்து முதல் பன்னிரண்டு கோடி வரை சம்பளமாக வாங்கி வந்த இவர் தற்போது மூக்குத்தி அம்மன் இரண்டு, ராக்காயி, மண்ணாங்கட்டி என பல படங்களை கைவசம் வைத்திருக்கிறார். அதுபோக சிரஞ்சீவி நடிக்கும் படத்தில் இவரை ஹீரோயினாக கமிட் செய்ய தயாரிப்பாளர் நினைத்திருக்கிறார். ஆனால் நயன் பதினெட்டு கோடி சம்பளம் வேண்டும் என ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாராம். இதனால் அதிர்ந்து போன தயாரிப்பாளர் வேறு ஹீரோயினை பார்க்கலாம் என நடையை கட்டிவிட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளது. முன்பு போல் Nayanthara வுக்கு மார்க்கெட் இல்லை, படங்களும் சரிவர போகாத சூழல் இருக்கிறது. போதாக்குறைக்கு சர்ச்சைகளும் ஏராளம். அப்படி இருக்கும்போது எந்த தைரியத்தில் இவர் இப்படி தங்கம் விலை போல சம்பளத்தை ஏற்றி இருக்கிறார் என கோடம்பாக்கம் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர்.